இது ஒரு உண்மை சம்பவம். தமிழ்நாட்டில் வாணியம்பாடி அருகே ஒரு பழைய ரயில் சுரங்கப்பாதை இரவு நேரத்தில் பயங்கரமாக கருதப்படுகிறது. பல வருடங்களுக்கு முன்பு அந்த சுரங்கத்தில் ஒரு பெரிய ரயில் விபத்து நடந்தது. பல பயணிகள் உயிரிழந்தார்கள். அந்த விபத்துக்கு பிறகு அந்த சுரங்கம் வழியாக இரவு ரயில்கள் போகும்போது என்ஜின் டிரைவர்கள் சில மர்ம சம்பவங்களை சந்தித்ததாக சொல்கிறார்கள். சிலர் சொல்கிறார்கள், சுரங்கத்தில் நுழைந்தவுடன் கோச்களில் யாரோ பயணிகள் அமர்ந்திருப்பது போல சாயல்கள் தெரிகிறது. ஆனால் ரயில் வெளியே வந்ததும் யாரும் இருக்க மாட்டார்கள். சில நேரங்களில் சுரங்கத்துக்குள் பெண்கள், குழந்தைகள் அலறும் சத்தம் கேட்கும். ரயில்வே ஒர்க்கர்ஸ் கூட மெயின்டெனன்ஸ்க்கு போகும்போது வெள்ளை வேட்டி சட்டை அணிந்த ஒரு மனிதன் கையில் விளக்கு பிடித்து கொண்டு நடந்து வருவதை பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அந்த மனிதன் சில நொடிகளில் காணாமல் போய்விடுவார். அதனால்தான் அந்த சுரங்கம் இன்னும் haunted railway tunnel என்று பெயர் பெற்றிருக்கிறது. இன்றும் அந்த வழியாக செல்லும் பயணிகள் சிலர் அச்சமடைந்து ரயிலில் ஜபம் சொல்லிக்கொண்டே பயணிக்கிறார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.